எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். அவனோடே கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடே எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, எதிரான சூழ்நிலையை விட உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன், உங்களை நடத்துகிற தேவன் பெரியவர், சர்வ வல்லவர் என்கிற எண்ணத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் வெறும் விசுவாசிகளாய் இருக்கக்கூடாது, விசுவாச பார்வை உடைய விசுவாசிகளாய் காணப்பட ஆண்டவர் உங்களுக்கு இன்று ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் பலவிதமான அற்புத அடையாளங்களோடு எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி வனாந்திர பாதையிலே செங்கடலை பிளந்து மாறாவை மதுரமாய் மாற்றி எதிராய் வந்த அனைத்து சூழ்ச்சிகளையும் முறியடித்து உடுக்க உடையும் உண்ண உணவும் கொடுத்து எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பலவீனப்படாமல் பாதுகாத்து பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினாராம். எந்த இடத்திலும் அவர்கள் தோற்று போகவில்லை. இப்பொழுதோ ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்கு அருகாமையிலே வந்து விட்டார்கள். அந்த தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கென்று மோசே ஒரு சிலரை அங்கே அனுப்பி பார்த்து வர சொல்லுகிறான். வந்தவர்களில் பத்து பேர் இப்படி சொல்லுகிறார்கள், நாங்கள் சுற்றி வந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆனால் அங்கே ராட்சச பிறவியான ஏனாக்கின் புத்திரரை கண்டோம். அவர்கள் பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல காணப்படுகிறோம் என்று சொல்லி தங்களை குறைத்து மதிப்பிட்டு இருக்கிற ஜனங்களை எல்லாம் விசுவாசத்திலே வழுவி போக பண்ணினார்கள். அங்கிருந்த எல்லா ஜனங்களும், நாம் அந்த தேசத்துக்குள்ளே போக முடியாது, நம்மை எதிர்க்கிறவர்கள் அங்கே இருக்கிறார்கள், நாம் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம் என்று சொன்ன அந்த பத்து பேருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அழுது புலம்பினார்கள். பின்னிட்டு போக ஆயத்தப்பட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, சூழ்நிலை என்னவோ கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் தங்களை நடத்தி வந்த தேவனை பார்க்கவில்லை, சிந்திக்கவில்லை, விசுவாசிக்கவில்லை. விசுவாச பார்வை அவர்களிடத்துல இல்லாமல் போனபடினாலே இரண்டு பேரை தவிர மற்ற ஒருவரும் தேவனுடைய வாக்குத்தத்தமான தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எதிரான மலை போன்ற இருக்கிற பிரச்சனைகளை விட நம் பக்கத்தில் இருக்கிற கண்மலையாய் இருக்கிற ஆண்டவர் மிகவும் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்கிற எண்ணமும் பார்வையும் கொண்டவர்களாய் இந்த காலை வேளையிலே காணப்படுங்கள். உங்கள் சூழ்நிலைகளை விட, உங்கள் எதிரானவர்களை விட, உங்கள் பிரச்சனைகளை விட, உங்கள் தேவையை விட உங்களோடு இருக்கிற தேவன் மிகவும் பெரியவர். நீங்கள் அநேக நேரங்களிலே பிரச்சனைகளை பார்க்கிறீர்கள், எதிரான சூழ்நிலையை பார்க்கிறீர்கள், எதிராக இருக்கிற மனிதர்களை பார்க்கிறீர்கள். உங்களோடு இருக்கிற ஆண்டவரை பாருங்கள். எலிசா தன் வேலைக்காரனை பார்த்து இப்படி சொன்னான், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி கேட்டானா. அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் எலிசாவினுடைய வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். அப்பொழுதுதான் அவன் பார்த்தான், எலிசாவையும் அந்த மலையையும் சுற்றி அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நிறைந்திருக்கிறதை கண்டு வியந்தானாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பிரச்சனைகள் பெரிதாகத்தான் இருக்கும், மலை போன்று இருக்கும், நம்மால் சந்திக்க முடியாததாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிரான மலையை விட நம் பட்சத்தில் இருக்கிற கண்மலையாகிய இயேசு மிகவும் பெரியவர். உங்களோடு இருக்கிற தேவன் மிகவும் பெரியவர். எல்லா நிலையிலும் உங்களை வழி நடத்தக்கூடியவர். ஒன்றை நினைத்து பாருங்கள், இதுவரை நடத்தினார். எல்லா பிரச்சனையும் நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள். இப்பொழுது இருக்கிற பிரச்சனையும் உங்களாலே ஆண்டவருடைய தயவோடு அவருடைய உதவியோடு கடந்து செல்ல முடியும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். வெறும் விசுவாசிகளாய் இருக்க வேண்டாம், விசுவாச பார்வையுடைய விசுவாசிகளாய் மாறுங்கள். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் பின்னிட்டு பார்த்தது போல நீங்கள் பின்னிட்டு பாராதபடிக்கு முன்னேறி செல்லுங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். செபிப்போம். அன்பு தகப்பனே, எதிரான சூழ்நிலையை விட எங்கள் பட்சத்தில் இருக்கிற எங்கள் தேவன் பெரியவர் என்பதை உணர்ந்து விசுவாசித்து விசுவாச பார்வை உடையவர்களாய் நாங்கள் கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த நாளிலே இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, விசுவாச பார்வை உடையவர்களாய் காணப்படுங்கள். ஆமேன்.